அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிற வீடியோ. நீர் ராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோ. கடகராசி, விருச்சிக ராசி, மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இப்போ அஷ்டம சனி, ஜென்ம அஷ்டம அர்த்தாஷ்டம சனி, விரய சனி, இப்படி ஒரு நெருக்கடியான சூழ்நிலைக்குள் நிறைய எதிர்மறையான வலைகள், நிறைய எதிர்மறையான மனிதர்கள் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. திருமண வாழ்க்கையில் ஏமாற்றம், பணம் சார்ந்த விஷயங்கள் ஏமாற்றம், இப்படி தொழில் ரீதியாக வேலை இல்லை, இப்படி நிறைய எதிர்மறை வலையில் மாட்டிகிட்ருக்கீங்க. ஆனால் நீங்கள் இதுலேருந்து முழுமையாக மீண்டு வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு யோக வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே ஏற்றம் தான். இதுக்கப்புறம் மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்க போகிறது. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத விஷயம் நடக்க போகுது உங்கள் வாழ்க்கையில். ரொம்ப முக்கியமாக இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாயும் குருவும் ரொம்ப க்ளோஸாக, கிட்டத்தட்ட காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாவது வீட்டில் ரொம்ப க்ளோஸ்டாக குருவும் செவ்வாயும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. இந்த குருவும் செவ்வாயும் ரொம்ப க்ளோஸாக இருக்கும்போது ரொம்ப முக்கியமாக காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலே செவ்வாய் அப்படின்றது ஜாதகர், குருன்றது உங்களுடைய வெளிநாட்டு வாழ்க்கை, அதே தந்தை ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. இந்த ரெண்டு இந்த மூணு டச்சில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு குரு செவ்வாயுடைய அமைப்பு வந்து செவ்வாயுடைய நாலாம் பார்வையும் புதன் சுக்கிரனை பார்க்குது. அந்த குருவோடைய சுக்கிரனுடைய செவ்வாயுடைய பார்வை நாலாம் பார்வையில் சுக்கிரன் புதனை பார்க்கும்போது இந்த இடத்துல திருமண வாழ்க்கை, பெண் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கையாளணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிடும். அதை விட்டு நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஒன்று கடை ஒன்று பேசி ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட் அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போயிடாதீங்க. ஏன்னா இந்த இடத்துல ஆரம்பிக்கிற ஒரு விஷயந்தான் உங்களுக்கு மனசு விரக்தி அடைஞ்சி எதுவுமே நமக்கு இல்லாத சூழ்நிலையில் இருக்கிறோமே, நம்ம வாழ்க்கையில் நிறையா தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம துரோகம் பண்ணிட்டோமோ, தேவையில்லாத ஏதாவது பேசிட்டோமோ அப்படின்ற குற்ற உணர்வு ஏற்படும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று ஏற்படும். அப்போ இந்த நீர் ராசியை பொறுத்த வரைக்கும் மன சஞ்சலம் தான் இங்கே ரொம்ப பெரிய அளவில் பாதிப்பை கொடுத்துட்ருக்கு. இதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக பூனை நாய்க்கு பிஸ்கெட் போட்டிங்கன்னா கோபம் குறைஞ்சிரும். அடுத்தது நீங்கள் செய்ய வேண்டியதில் ரொம்ப முக்கியமாக ஒம்பது முறை உங்கள் வாழ்க்கையில் எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை எழுந்து காலைல எழுந்தவுடன் ஒம்பது முறை எழுதுங்க. ஒம்பது முறை எழுதும்போது செவ்வாய் உங்களுக்கு ஃபுல் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகிடும். ஏன்னா மீனத்துக்கு பணம் பாக்கியஸ்தானம், விருச்சிகத்துக்கு உங்களுடைய எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களுடைய உயிர் ஸ்தானம், கடகத்துக்கு காதல் தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், இது எல்லாமே ஃபுல் பாசிட்டிவ்ல இருக்கும். காலைல எழுந்தவுடன் ஒம்பது டைம் நீங்கள் எழுதும்போது உச்சபட்ச சந்தோஷத்தில் எழுதணும். அது ரொம்ப முக்கியமாக எழுந்திரிச்ச உடனே ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க. தண்ணி குடித்த உடனே எழுதுங்க. நீங்கள் எழுந்திருக்கிறீங்க, எழுந்து எழுதுறீங்க, அந்த எழுதும்போது ஃபுல் எனர்ஜி நீங்கள் அதில் கொடுக்கணும். அந்த எனர்ஜி ஃபுல் எனர்ஜி நீங்கள் அதில் கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு உயர்வான வாழ்க்கை, உயர்வான விஷயங்கள் ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்படும். இந்த கதவுகள் ஒவ்வொன்றாக திறக்கப்பட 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 உங்களுக்கு வெற்றி பாதையில் உயர்வான வாழ்க்கையில் நீங்கள் செல்வதற்கான அறிகுறிகள் அத்தனையுமே தென்பட தொடங்கிவிடும். அதில் நீங்கள் என்ட்ரானோடனே பாருங்கள், நீங்கள் எழுதின உடனே பாருங்கள், அந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு இலக்கு ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த செவ்வாய்க்கு அப்படியே ஆப்போசிட்டாக ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய நம்பர்ன்றதை விட பெண் கிரகத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் ஆறு. நீங்கள் பணம் வேணும்னு நினச்சா கூட அந்த நம்பர் வந்து ஆறு கோடி ரூபா பணம் வேணும், அறுபது கோடி ரூபா பணம் வேணும், அறுபது லட்சம் வேணும். அந்த ஆறுன்ற நம்பரை யூஸ் பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா சுக்கிரன் வந்து ஹைலி பாசிட்டிவான உங்களுக்கு பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான். ரெண்டு ஏழு காலபுருஷ தத்துவத்துக்கு. அப்போ அந்த நம்பர்ஸ் எழுதும்போது முழு மனதோடு எழுதும்போது அந்த நம்பர்ஸ் அந்த இலக்கை அடையிறதுக்கான கதவுகள் ஒவ்வொன்றாக திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும். கோச்சார ரீதியாக காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறில் இருக்கிறார். கோச்சார ரீதியாக காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாவது வீட்டில் இருக்கிறார். ஆறாவது வீட்டில் இருக்கும்போது, ஐந்தாவது வீட்டில் இருக்கும்போது மனசு, புத்தி, குழந்தை சம்பந்தமான விஷயங்கள், அன்பு, காதல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு யோசிக்க வைக்கும், அதை பற்றி திங்க் பண்ண வைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி முன்னேற்றங்களை கொடுக்கறதுக்கான அமைப்பு. அப்போ அந்த நம்பர்ஸில் நீங்கள் சூஸ் பண்ணி எழுதுங்க. ரொம்ப முக்கியமாக உங்களுடைய முதல் குழந்தையை பற்றி நீங்கள் எப்பயுமே வந்து பாசிட்டிவாக யோசிக்கணும். குலதெய்வத்தை பற்றி அடிக்கடி யோசிக்கணும். உங்கள் தந்தையை பற்றி யோசிக்கணும். மிக முக்கியமாக வந்து சூரியனோட இது வந்து சிவன் வழிபாடு. ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலுக்கு போயிடுங்க, எப்படியாவது சிவன் கோயிலுக்கு போயிடுங்க. அந்த நாளில் அசைவம் சாப்பிட்றத விட்டுருங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க, நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிக உயர்வான வசதியான ஒரு வாழ்க்கைக்குள் சென்று விடுவீர்கள். அந்த வசதியான உயர்வான வாழ்க்கை மகிழ்ச்சி, சந்தோஷத்தை அனைத்தும் ஏற்படுத்தும். மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி, பிரம்மாண்ட வளர்ச்சி, இது எல்லாமே உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தும், மிக மகிழ்ச்சிகரமான விஷயத்தை ஏற்படுத்தும், மிக உயர்வான வாழ்க்கையை ஏற்படுத்தும். இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் உங்கள் வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே சந்தோஷத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுக்கு தடை கற்களாக இருக்கக்கூடியதை நிவர்த்தி செய்து வெற்றிகரமாக மகிழ்ச்சிகரமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ரொம்ப நாளாக உங்களுக்கு இடையூறாக இருக்கவங்க கூட உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. திருமண வாழ்க்கையிலையும் அழகான வாழ்க்கை அமைஞ்சிரும். திருமணம் ஆனவங்க கூட அடிக்கடி சண்டை சச்சரவு இருக்குது, இனி அவங்களுக்குலாம் இனி சந்தோஷமான வாழ்க்கையாகவே இருக்க ஆரம்பிச்சிடும். அது எல்லாமே சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப நாளாக வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு சம்மந்தமான விஷயங்கள் போக முடியாமல் தடை கற்களாக இருக்குது. அந்த தடையை நிவர்த்தி பண்ணும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாவது வீடு குரு. அந்த வீ வீட்டை குறிக்கக்கூடிய குருவும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் இருக்குது. அதனால தான் ஆறு முறை அதை சொல்கிறேன். ஆறு நம்பரை வச்சு இலக்கு பணத்தை மட்டும். ஆனால் காலைல எழுந்தோடனே அது ஒம்பது டைம் என்ன வேணுன்றது. செவ்வாய் சுக்கிரன் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடுவார். செவ்வாய் சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகிட்டாலே கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க. கணவராக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், இவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கும். அது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், உங்கள் உங்களோட மரியாதையாக நடந்து கொள்வார்கள். அந்த திருமண வாழ்க்கை விஷயம் அழகாக அமையும். நல்ல நண்பர்கள் அமைவார்கள், நம்பிக்கைக்குரியவர்கள் நண்பர்களாக அமைவார்கள். அது எல்லாமே உங்களுக்கு ஃபுல் பாசிட்டிவாக ஃபுல் ஏற்றத்தை, மகிழ்ச்சிகரமான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வெற்றிகரமாக மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்பட்டுவிடும். அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு ஃபுல் பாசிட்டிவ் தான், ஃபுல்லாகவே உங்களுக்கு சாதகமாக அமையும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், யாருக்கிட்டையும் யாரை பற்றியும் குறை சொல்லாதீங்க. யாருக்கிட்டையும் யாரை பற்றியும் குறை சொல்லவே சொல்லாதீங்க. அந்த குறை சொல்லும்போது எதிர்மறையான வலைக்குள் உங்களை இழுக்கும். எதிர்மறை வலையில் நீங்கள் சென்று மாட்டிக்கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயங்கள் தடைக்கற்களை ஏற்படுத்தி விட்டுடும். அந்த தடைக்கற்களுக்குள் நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இதை ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு உங்கள் உங்கள் வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் வந்து உங்களுக்கு அகெயின்ஸ்டாக மாறி இருக்கிறாங்களோ அவங்கள பற்றி நீங்கள் திங்க் பண்ணவே கூடாது. அவங்கள பற்றி யோசிக்கவே கூடாது. ஏன்னா அவங்கள பற்றி யோசிக்க யோசிக்க அவங்களால தான் உங்களுக்கு வலி வேதனையை அதிகமாகவே கொடுக்கும். அவங்கள பற்றி யாரும் வெளியில் போய் பேசவும் கூடாது. இவங்களால தான் என் வாழ்க்கை இதாச்சு, இவங்களால தான் எனக்கு லைஃப் நிறைய விஷயங்கள் மைனஸ் ஆச்சு அப்படின்னு நெகட்டிவான விஷயங்களையும் அடிக்கடி சொல்லவே கூடாது. முடிஞ்ச வரை நீங்கள் ஒரு இடத்துல போய் நண்பர் வீட்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்களோ எங்கே வேணாலும் அங்கே உட்காந்து உங்களுக்கு துரோகம் பண்ணவங்கள பற்றிலாம் பேசாதீங்க, வலியை கொடுத்தவங்கள பற்றிலாம் பேசாதீங்க. அவங்கள பற்றி நீங்கள் பேசும்போது இன்னும் அது வலிமை பெறும். இன்னும் உங்களுக்கு அவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி உங்களை எஃபெக்ட் பண்ணும். ஏன்னா இங்கே விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, யார் அதிக அளவில் குறை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு குறைவுள்ள நண்பர்களையே அமைச்சு கொடுத்துரும், குறைவுள்ள மனைவியை அமைச்சு கொடுத்துரும், குறைவுள்ள கணவரை அமைச்சு கொடுத்துரும். அதே மாதிரியான ஆட்களே வந்துக்கிட்டே இருப்பாங்க திரும்ப திரும்ப. உங்கள் வாழ்க்கையில் நீங்களே உங்களுக்கு நீங்களே எதிரிகளை உருவாக்கி கொள்ள வேண்டாம். உங்களுக்கு நீங்களே எதிரிகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திக்காதீர்கள்.
எப்பயுமே உங்களுக்கு மிக மிக உயர்வான ஒரு வாழ்க்கை அப்படின்றது அமையிறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட போது அந்த உயர்வான வாழ்க்கைக்குரிய விஷயங்களை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். தப்பான மனிதர்களுடன் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை, உங்கள் மனசு எண்ணத்தை தூய்மை தூய்மையை அசு பாதிப்பை ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா தூய்மையான எண்ணங்கள் இருக்கும்போது தூய்மையான எண்ணங்கள் உள்ள ஆட்களோட பழக்க வழக்கங்கள் ஏற்படும். இது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மகிழ்ச்சியையும் மிக உன்னதமான வாழ்க்கையும் மிக உயர்வான வாழ்க்கையும் உங்களுக்கு ஏற்படுத்தி நினச்சி பார்க்க முடியாத சந்தோஷங்கள் உங்களுக்கு குவிந்து கொண்டே இருக்கும். இது மேலும் மேலும் உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள் அனைத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். மகிழ்ச்சியான பாதைக்குள் நீங்கள் செல்ல வேண்டும் இனி வரக்கூடிய காலகட்டம். நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். எழுதிவிட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். விருப்பம் இருக்கிறவர்கள் அனுப்புங்கள். இந்த காணொலி உபயோகமாக இருக்குது என்று நினைத்தால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உபயோகமாக இருக்கும் பட்சத்தில் நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினால் இந்த நம்பருக்கு, இந்த கியூஆர் கோடுக்கு நீங்கள் நன்கொடை அளிக்கலாம். எதுவும் கட்டாயம் இல்லை. விருப்பப்பட்டால், விருப்பம் இருந்தால் அனுப்புங்கள். உங்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களும் ஏற்படும், நல்லதே நடக்கும். கட்டாயம் எதுவும் இல்லை, விருப்பப்பட்டால் அனுப்புங்க, நல்லதே நடக்கும். நன்றிங்க.